ரெண்டு வருஷமா பள்ளி மாணவிகளை தனியாக அழைத்து பாலியல் வன்கொடுமை செய்திருக்கான் இங்கே ஒரு காம கொடூரன். ரெண்டு வருஷமா அந்த குற்றவாளிக்கு உதவி இருக்கான் ஒரு ஒன்பது வயது சிறுவன். என்னதான் நடக்குது நாட்டில் அப்படின்னு தாங்க கேட்க தோணுது இந்த ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்படும் போது. ஸோ இந்த குற்றத்தின் பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சென்னையை சேர்ந்த மூன்று பள்ளி மாணவிகளை அடையாளம் தெரியாத நபர் இரண்டு வருடங்களாக பல முறை பாலியல் வன்கொடுமை செய்து வந்தது தெரிய வந்திருக்கு. சென்னையில் உள்ள கார்ப்பரேஷன் ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளியில் படித்து வந்தவங்க தான் இந்த மூன்று மாணவிகள். அடையாளம் தெரியாத நபரால் பல முறை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியிருக்காங்க. கடந்த ரெண்டு ஆண்டுகளாக பள்ளி வளாகத்திற்கு வெளியே அவங்கள பாலியல் வன்கொடுமை செய்ததாக சொல்லப்படுது. காவல்துறை அளிக்கும் தகவலின்படி பாதிக்கப்பட்ட மாணவிகள் மூணு பேருமே எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டு வயது கூடியவங்க தான். அவங்கள அதே பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு ஒன்பது வயது சிறுவன் அடையாளம் தெரியாத நபரிடம் அழைச்சிட்டு போனதாக சொல்லப்படுது. இது குறித்த புகாரின் பேரில் கடந்த ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி திருவான்மியூர் போலீசார் விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி வரை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படலை அப்படிங்கிறது சொல்லப்படுதுங்க. அடையாளம் தெரியாத நபர் அந்த மாணவிகளையும் அவர்களது குடும்பத்தினரையும் கொன்று விடுவதாக அச்சுறுத்ததால அந்த மாணவிகள் பயந்து தங்களுக்கு நடந்த அந்த கொடுமை பற்றி யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் நான்காவதாக ஒரு சிறுமியையும் அந்த ஒன்பது வயது சிறுவன் அந்த நபரிடம் அழைத்து சென்றிருக்கான். ஆனால் அந்த சிறுமி தப்பித்து தனது பெற்றோரிடம் நடந்ததை தெரிவிச்சிருக்காங்க. இதை அறிந்த பின் மற்ற குழந்தைகளும் பெற்றோர்கிட்ட நடந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய பெற்றோர் போலீசார்கிட்ட இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவிகளில் ஒருவர் தரப்புல இருந்து ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி காவல்துறையில் எழுத்துப்பூர்வமாக புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் மாணவிகளை அழைத்து சென்ற ஒன்பது வயது சிறுவன் மற்றும் அவனது தாயிடம் திருவான்மியூர் போலீசார் விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ என்னதான் நடக்குது? இந்த நபரை கண்டுபிடிச்சா கடுமையான தண்டனை கொடுக்கணும். பச்சை குழந்தைங்க கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறதுக்கு இவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? அதுக்கு ஒரு ஒன்பது வயது சிறுவனை பலிகடா ஆக்கியிருக்கான், அதுக்கு உடந்தையாக்கி வச்சிருக்கான். அந்த சின்ன பையனை என்ன சொல்லிலாம் மிரட்டி வச்சிருக்கான்னு தெரியல. ஸோ இந்த குற்றத்தோட முழு பின்னணி கண்டிப்பாக பொதுமக்களுடைய வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும். அப்பதான் அந்த குற்றவாளிக்கு பயம் இருக்கும். தயவுசெய்து யாராவது இந்த மாதிரி குழந்தைங்க கிட்ட பாலியல் வன்கொடுமை அந்த சித்திரவதையில ஈடுபட்டாங்கன்னா அவங்களுக்கு பயப்படாதீங்க, உங்க பெற்றோர்கிட்ட தைரியமா சொல்லுங்கன்னு நம்மளோட குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய கட்டாயத்துல தான் இன்றைய பெற்றோர் சமுதாயம் இருக்குதுங்க. ஸோ நம்மளுடைய குழந்தைகளுடைய பாதுகாப்பு நம்மளுடைய அதிகமான ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தான் இன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களாகிய நாம இருந்துகிட்ருக்கோம். ஸோ நம்மளோட குழந்தைகளுக்கு குட் டச் எது, பேட் டச் எது, நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாதவங்க கிட்ட பேசக்கூடாது, அவங்க கேள்வி கேட்டால் பதில் சொல்லக்கூடாது, அவங்க கூப்பிட்ற இடத்துக்கு போகக்கூடாது, அம்மா அப்பா அங்கே இருக்காங்க இங்கே இருக்காங்கன்னு போய் சொல்லி கூப்பிட்டாலும் போகக்கூடாதுன்னு நம்ம குழந்தைங்க கிட்ட நாம டெய்லி சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறோங்க. இந்த நபருக்கு எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் பல்வேறு கிரைம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.